கூட்டமைப்பும் எப்போதும் ஆதரவை ஏற்பாடு செய்யப்படும் வெளியவும் நோட்டு நடப்பதற்கான ஏற்பாடு

மேடையிலும் நேரத்தில் அருமைகிறது அத்துறை திராவிட முன்னேற்ற அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலராக இருந்து இங்கு பேசியிருக்கக்கூடிய மூத்தவர்கள் சொன்னதைப் போல சட்டமன்றத்தில் ஒன்றிய அரசால் கொண்டு வரப்படுகின்ற இந்த வகுப்பு சட்டத்தை எதிர்த்து மிக சிறப்பான ஒரு தீர்மானத்தை நாங்கள் முன்மொழிந்து நிறைவேற்றியிருக்கின்றார்கள் இந்தியாவில் ஒரு தலைவராக ஒன்றிய அரசை நெஞ்சு எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராக நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் எப்பொழுதும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் இனி எப்பொழுதும் திகழ்வாரத்தை தொடர்ந்து சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலராக முத்தமிழிய கலைஞர் எப்படி இருந்தாரோ அவர் வழியில் இன்று திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற உதவமைச்சலர்களும் அருணாங்க என்று விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள் மற்றவர்கள் ஊசி மற்றவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள் மற்றவர்கள் சிலரை பார்த்து பயப்படுவார்கள் சிலதற்கு அடிமைகளாக இருப்பார்கள் அந்த நிலையெல்லாம் உறந்தல் நாம் எடுத்திருக்கின்ற கோள்கையை நமக்கான பிடிப்போடு நம்ம மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நெஞ்சுரத்தோடு நம்மை வழிகிடத்தக்கூடிய மனமும் உலோமைச்சலுக்கு நம்முடைய கோவை மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற செருமாமை மக்கள் உறுதுமையாக இருந்திட வேண்டும் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன் உங்களிடத்தில் ஒரு அன்பு வேண்டுகோளை வைத்துக்கிறேன் ஐந்து கோரிக்கைகளை அன்று சந்தித்த பொழுது மும்பை இந்த ஐந்திற்கும் நான் உறுதியை சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர்கள் குறித்து பேசியிருக்கிறோம் அந்த பொதுக்கால பகுதிகளில் உள்ள இடத்தினுடைய பிரச்சனைகளை கூட ஒரு சிலர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் கூட விரைவில் அது உங்களிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோல பள்ளிவாசலுக்கான அனுமதிகளை பற்றி நீங்கள் சுட்டிக்காட்டினீர்கள் அது விரைவாக அதற்கான அனுமதிகளை பெற்றுத்தரப்படும் என்ற உறுதியும் உங்களுக்கு நான் நம்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல தமிழ் காஜிப்பதை சம்பந்தமாக சொல்லியிருக்கின்றீர்கள் அதற்கு மாவட்ட ஆட்சியரிடம் பேசி விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது விரைவில் அதற்கான ஒரு நிரந்தர தீர்வு பல வருஷம் தீர்க்காத பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி தரப்படும் என்ற உறுதியையும் உங்களுக்கு நன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு உறுதியை உங்களுக்கு சொல்லிவிட்டேன் எங்கள் ஊரில் எங்களுடைய மாவட்ட மக்களோடு சேர்ந்து பள்ளிவாசல் பணியில் என்னையும் நினைத்துக் கொண்டு அவர்களோட அந்த கட்டிடம் பணியில் பங்கு வைத்து அந்த பணியை நாங்கள் தொடர்பாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம் எனவே கோவை

நம்முடைய சிறுபான்மை மக்களுக்கான இடஒதுக்கீட்டை தந்து வரலாற்றை ஒரு சிறப்பை சேர்த்திருக்கிறார் அவர்களுடன் நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் இன்று கற்பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கான அந்த கட்டிடப்பணிகள் தொடங்கி தொடர்ச்சியாக பல்வேறு விதிகளை முதலமைச்சர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றனர் குறிப்பாக ஒன்றிய அரசு நம்முடைய சிறுபான்மை கல்வி நிற்கான அந்த உதவித்தொகையை

வெற்றி பெறாத இடங்களில் முன்னாடி பார்க்கலாம் அதாவது நம்ம வெற்றி பெற செய்த இடங்களில் பார்க்கலாம் அப்படி நடப்பாங்க நம்ம முதலமைச்சர் அப்படி இல்லை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் சேர்த்து சட்டமன்ற உறுப்பினராக தானே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அனைத்து தொகுதிகளுக்கும் சமமான வளர்ச்சி திட்டங்களை எல்லோருக்கும் எல்லாம் என்ற உண்ணம் இல்லாத போல செயல்படுத்தக்கூடிய முதலமைச்சர் மாணவர்கள் தளபதி அவர்கள் சென்னை நீங்களாக ஒரு அரசு நிகழ்ச்சிகளுக்கு அதிக அளவில் சென்ற மாவட்ட என்ற பெருமை கோவை மாவட்டம் முதலமைச்சர்கள் வருகிறது சிறப்பை சேர்த்திருக்கின்றார்கள் இன்னும் நாம் என்ன தேவைகள் இருந்தாலும் கூட அதை முதலமைச்சருடைய கவனத்திற்கு நாம் எடுத்து செல்கின்ற பொழுது முழுவதுமாக அதை நிறைவேற்றி தருவதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் தயாராக இருக்கின்றார்கள் கோவையிலே குறிப்பாக சாலைகள் எல்லாம் பழுதடைந்திருக்கின்றன கடந்த காலத்தில் அந்த சாலைகளை புதுப்பிக்காமல் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள் குறிப்பாக ஒரு பெரிய திட்டங்களாக